அக்ரிமெண்ட்டை மட்டும் போட்டுட்டு எனக்கு கொடுங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார்.
ஓகேங்களா? ஓகே.
ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா சார்? கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுங்களேன்.
M வரைக்கும் பணம் கொடுக்கணும், அமைச்சர் பெயரில் ரகசிய வேட்டை, கல்லா கட்டும் அரசு அதிகாரி, வைரலாகும் வாட்ஸ்அப் ஆடியோ.
அங்கே அங்கே எம்கிட்ட பேசணும்ல, எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணுறேன்ல.
சேலம் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்படும் சாயப்பட்டறைகளுக்கு மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் பெயரளவுக்கு அபராதம் விதித்துவிட்டு லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குவதாக குற்றச்சாட்டுகள் கிளம்புகின்றன. இந்த நிலையில் அமைச்சர் வரை கரன்சியை பாய்ச்ச வேண்டும் என கூறி லஞ்சம் கேட்ட அதிகாரியின் உரையாடல் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிவகுமாரும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாப்புல. நான் இப்போதைன்னு ஒரு பூமட்டை உட்காந்துருக்காங்க ஈஆர், அவன் தான் கெடுத்து விடுறது.
சேலம் தாதகா பட்டியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான மணிமாறன் அவரது நண்பருடன் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேலம் சீலநாயக்கன்பட்டியில் பழைய சாயப்பட்டறையை விலைக்கு வாங்கினார். சாயப்பட்டறை ஆலையில் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தவும் மின் இணைப்பு கேட்டும் சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் விண்ணப்பித்தார். இங்குதான் அவருக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் தொடங்கின. இது தொடர்பாக மணிமாறன் நம்மிடம் சாயப்பட்டறையை நடத்த அனுமதி கேட்டு சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய பொறியாளர் செந்தில் விநாயகத்தை அணுகினேன். அவரோ சிவக்குமார் என்பவரை பார்க்கும்படி கூறினார். அவர்தான் லஞ்சம் வசூலிக்கும் புரோக்கர் என்பதும் அவர் மூலம்தான் உரிமம் பெற முடியும் என்பதும் தெரிய வந்தது. அவரோ ஆலைக்கு மின் இணைப்பு கட்டணமாக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் செலுத்தும்படி கூறினார். டிடி எடுத்துக் கொடுத்தேன். அதன் பிறகு சாயப்பட்டறையில் சில மாற்றங்களை செய்யும்படி கூறினார். அதற்காக எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவழித்தோம். பின்னர் செந்தில் விநாயகத்திடம் பேசிய போது எம் வரை பணம் கொடுக்கணும், மூன்று லட்சம் கொடுத்தால் சீக்கிரம் அனுமதி கிடைத்துவிடும் என்றார். மினிஸ்டர் என்பதை தான் எம் என்கிறார்கள். கேட்ட தொகையை கொடுக்காததால் சாயப்பட்டறைக்கு அனுமதி தராமல் இழுத்தடித்தார். எனவே செந்தில் விநாயகம், புரோக்கர் சிவக்குமார் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை, முதல்வரின் தனிப்பிரிவு, ஆளுநர் ஆகியோருக்கு புகார் அனுப்பினேன். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இதற்கிடையே செந்தில் விநாயகம் இணை முதன்மை சுற்றுச்சூழல் பொறியாளராக பதவி உயர்வு பெற்று கோவைக்கு மாறுதலாகி சென்று விட்டார். மந்திரி பெயரை சொல்லி அவர் லஞ்சம் கேட்ட ஆடியோ, புரோக்கர் சிவக்குமார் பேசிய ஆடியோ எல்லாவற்றையும் இணைத்து மீண்டும் முதல்வரின் தனிப்பிரிவுக்கு அனுப்பினேன். அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஓகே,
நான் போட்டு இப்போ நேரில் வரணுமா, உங்களை பார்க்கணுமா, எப்படி சார் இப்போ?
பார்க்கணும் அவசியம் இல்லை, சிவகுமாரை கொடுத்து விட்ருங்களேன், அக்ரிமெண்ட்டை போட்டு.
ம் சரி சார். நான் அந்த அமௌண்ட்டை அதை அப்படியே அவர்கிட்டயே பேசட்டுமா?
ம் அதை பேசுங்க, அதை பேசுங்க, அதை ஓகே ஓகே.
ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ம்
கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுங்களேன்.
நீங்கள் கொஞ்சம் இல்லைங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி லட்சக்காக தாங்க நான் கேட்குறது, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி சார். ஏன்னா இதே
எல்லாத்தையும் ஆய் அடைக்கணும்ல.
ம்.
இல்லை, மூணு ரூபா அதிகமாக இருக்குது. அவன் பஸ் பிரயாசம் சார், கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள் சார் அப்படி.
வேற என்ன பண்ணாங்க? அங்க நான் அங்க அங்க எம்கிட்ட பேசணும்ல.
ஆமாம் சார்.
ம், எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்றேன்ல.
சரி சரி சார்.
கொஞ்சம் என்னைய என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேற வழி.
இல்லை, கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது, எனக்கோசரம் கொஞ்சம் ப சரி சரி சார், சரி sir.
நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன், விடுங்க. சரியா?
Okay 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 sir, okay thanks
Okay. ம்
Broker சிவகுமாருக்கு தாசநாயகன்பட்டியில் சொகுசு வீடு உள்ளது. சேலம் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய பொறியாளராக யார் வந்தாலும் அவர்களுக்கு சகல வசதிகளையும் செய்து கொடுத்து கைக்குள் போட்டுக் கொள்கிறார் புரோக்கர் சிவகுமார். சாயப்பட்டறை ஆலைகள் கல்குவாரி உரிமையாளரிடம் இருந்து கோடிக்கணக்கில் லஞ்சமாக வசூலிக்கிறார் செந்தில் விநாயகம். சிவகுமார் தான் வசூல் ஏஜென்ட். சுற்றுச்சூழல் துறை அமைச்சரின் மகன் ஏற்காட்டில் உள்ள பள்ளியில் படிக்கிறார். அவருக்கு எடுபிடி வேலைகளை செய்து கொடுத்து வந்ததால் அமைச்சரிடமும் நெருக்கமாகிவிட்டார் சிவகுமார். இப்போது செந்தில் விநாயகத்தின் தூண்டுதலின் பேரில் சிவகுமார் என் மீது இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக சேலம் டவுன் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் என்னிடம் எந்த விசாரணையும் நடத்தாமல் ஏப்ரல் முப்பதாம் தேதி கைது செய்தனர் என்று குதித்தார் மணிமாறன். இது தொடர்பாக செந்தில் விநாயகத்திடம் பேசினோம். இப்போதுள்ள தொழில்நுட்பத்தின் மூலம் யார் வேண்டுமானாலும் என் குரலில் பேச முடியும். அதைத்தான் மணிமாறனும் செய்துள்ளார். அவரது சாயப்பட்டறைக்கு ஏற்கனவே ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. அதனால் மீண்டும் அனுமதி கொடுக்காமல் இருந்தோம். இதற்காக எங்கள் மீது பொய் புகார் சொல்லியிருக்கிறார் என பட்டும் படாமல் சொன்னார். சிவகுமாரிடம் கேட்டபோது, நான் சாயப்பட்டறை தொடங்குவது, உரிமம் புதுப்பித்தல் உள்ளிட்ட பணிகளை செய்து தரும் கன்சல்டன்ட் மட்டுமின்றி சொந்தமாக சாயப்பட்டறையும் நடத்தி வருகிறேன். என் மீது ஆர்டிஐ சட்டத்தின் மூலம் மணிமாறன் அடிக்கடி கேள்வி கேட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மூலம் எனது பட்டறையை சோதனையிடுவதை மன உளைச்சல் ஏற்படுத்துகிறார். அதோடு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்காவிட்டால் மேலும் மேலும் குடைச்சல் கொடுப்பேன் என மணிமாறன் மிரட்டியதால் தான் அவர் மீது புகார் அளித்தேன் என்றார். ஏப்ரல் முப்பதாம் தேதி மணிமாறனை சேலம் டவுன் பொறுப்பு இன்ஸ்பெக்டர் ஜெயதேவி தலைமையிலான போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவரிடம் எந்த விசாரணையும் நடத்தாமலேயே கொலை மிரட்டல், அச்சுறுத்தி பணம் பறித்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து சேலம் ஜேஎம்லி ஒன் நீதித்துறை நடுவரின் வீட்டில் ஆஜர்படுத்தினர். நீதித்துறை நடுவரிடம் அனைத்து விவரங்களையும் மணிமாறன் எடுத்துக் கூறியதை அடுத்து நீதித்துறை நடுவர் அவரை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். இதுகுறித்து இன்ஸ்பெக்டர் ஜெயதேவியிடம் கேட்டபோது சிவக்குமாரை மணிமாறன் மிரட்டியது தெரிய வந்ததால் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்தோம் என்று சுருக்கமாக முடித்துக் கொண்டார். அமைச்சரையும் சேர்த்தே குறிப்பிட்டு லஞ்ச வேட்டையாடும் அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் சாயப்பட்டறை உரிமையாளர்கள்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சிவகுமார் பேசினாப்லையா?
சார் பேசினேன் சார், பேசினேன் சார்.
பே பேசினார் சார், என்கிட்ட பேசினார். நேற்று பேசினா, இன்றைக்கி காலைல உங்களை பார்க்க சொன்னார் நேரில்.
அது அது நேற்று மீட்டிங்ல நேற்று மீட்டிங்ல எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். நான் சொல்றேன், அங்கே ஒரு கிறுக்கா இருக்கான்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
அவங்க ஷோ உங்க சிவகுமார் வந்து எவ்வளோ சிரத்தை எடுத்தாரு தெரியுமா?
சரி சார், சரி சார்.
எப்படியாவது பாஸ் பண்ணி கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு.
சரி சார்.
அஹ் உங்களுக்கு எப்படியாவது கிளியரன்ஸ் வாங்கிடணும்னு பயங்கரமா இது பண்ணாரு. பயங்கர ப்ரெஷர் எனக்கு.
சரி சார். ஆ.
எப்படியாவது பண்ண கடைசியில் என்னாச்சுன்னா, ஒரே இது இப்போ இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, லீஸ் அக்ரிமெண்ட், அது ஜனவரியோட முடியுது இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போட்டு கொண்டு வாங்க, நான் வாங்கிடுவேன். அடுத்த வாரம் அடுத்த வாரம் மீட்டிங்ல வாங்கிடுவேன் நான்.
சரி. அடுத்த வாரம் ஆகிடுமா சார் அது?
ஆமா,
ம் சரிங்க சார். இப்போ என்ன?
நான் வாங்கி தரேங்க, நான் வாங்கி தரேன் விடுங்க.
சரிங்க சார். இப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இப்போ நான் உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட் மட்டும் மாற்றணுமா?
நானும் அக்ரிமெண்ட்டை மட்டும் போட்டுட்டு எனக்கு கொடுங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார். சரி சார், ஓகே சார். நான் அப்போ அதை இன்றைக்கி மாற்றிடுறேன் நான்.
சிவகுமார் சிவகுமாரும் சு- வாங்கி தரேன்னு சொல்லிட்டாப்புல. நான் ரெண்டு வருஷம் வாங்கி கொடுத்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டாப்புல.
சரி சார்.
தாராளமாக போதும், நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டேன்.
சார், அது ஏற்கனவே அது அப்படி தான் சார் போட்டிருக்கு. அது எப்படி மாறுச்சுன்னு தெரியல. அப்படி தான் மாற்றி வச்சேன் நான்.
இல்லைங்க, அது பதினோரு மாதம் பதினோரு மாதம் தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க. நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு போடுங்க, இல்லை இன்னொரு பதினோரு மாதத்துக்கே போடுங்க.
ஆ. சரி சார்.
போட்டிங்கன்னா அஹ், உங்களுக்கு வந்து கன்சென்ட் வந்து ரிலீஸ் ஆயிரும்.
ம்.
ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் தான், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
சரி சார். இப்போ இது என்றைக்கி நெக்ஸ்ட் வீக்கில் ஆகுமா இப்போ?
ம் அடுத்த மீட்டிங்ல ஆயிரும்.
சரி சார். நான்
அதான் வாரம் வாரம் வைக்கிறார்ல ஒரு மீட்டிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சார். சரி சார். நான் இப்போ இதை வாங்கிடுறேன்.
சிவகுமார் வந்து நானே வாங்கி கொடுத்து நானே வாங்கி கொடுத்துட்றேன்ட்டாப்ல.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
அவர் தாங்க உங்களுக்காக அவ்வளோ தூரம் உட்காந்து உட்காந்து பிரயாசப்படுறாரு.
சரி சார். சரி சார். அப்போ நான் அதை போட்டேன்.
எப்படியாவது வாங்கிடணும் வாங்கிடணும் அலையிறாரு.
சரி சார். அப்போ நான் பார்த்துறேன் நான் இப்போ.
நாற்பதுன்னு ஒரு கூமுட்டை உட்காந்துருக்காங்க இ ஜேசி ஆஃபீஸ்ல.
சரி சார். சரி சார். ஆ.
அவன் தான் கெடுத்து விடுறது. அவன் கெடுத்து விட்டான்.
ம் ம் ம்.
ஜேசி கூட சரிங்கிற மாதிரி வராரு, அவன் கெடுத்து விடுறான். சரி வேண்டாம் விடு, அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு வரட்டும், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு முடிச்சிட்டாங்க.
ஆ. சரி சார். சரி சார். அப்போ அப்படி பண்ணிடலாம்.
சரியா? முதல்ல மிஷின் மார்வாடி கொடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க,
அதை நீங்கள் அடுத்த நீ எனக்கு இதில். சரி சார்.
அதை ஆஃப் பண்ணிட்டேன்.
சரி சார்.
இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை மட்டும் நீங்கள் போட்டு வாங்க, நான் அடுத்த வாரம் வச்சு கொடுத்துட்றேன். சரியா?
சரி சார். அதை போட்டு விட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விட்டுறேன்.
ஓகே.
நான் போட்டு இப்போ நேரில் வரணுமா, உங்களை பார்க்கணுமா, எப்படி சார் இப்போ?
பார்க்கணும் அவசியம் இல்லை, அசோக்குமார்ட்ட கொடுத்து விட்ருங்களேன் அக்ரிமெண்ட்டை போட்டு.
ம். சரி சார். நான் அந்த அமௌண்ட்டை அதை அப்படியே அவர்கிட்டயே பேசட்டுமா?
ம் அதை பேசுங்க, அதை பேசுங்க. அதை ஓகே ஓகே.
ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
ம்
கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுங்களேன்.
நீங்கள் கொஞ்சம் இல்லைங்க, இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி லட்சக்காக தாங்க நான் கேட்குறது, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி சார். ஏன்னா இதே
எல்லாத்தையும் ஆய் அடைக்கணும்ல. ம்
இல்லை மூணு ரூபா அதிகமாக இருக்குது. அவன் பஸ் பிரயாசம் சார் கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள் சார் அப்படி.
வேற என்ன பண்ணாங்க? அங்கே நான் அங்கே அங்கே எம்கிட்ட பேசணும்ல.
ஆமாம் சார்.
ம் எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணுறேன்ல.
சரி சரி சார்.
கொஞ்சம் என்னை என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேற வழி.
இல்லை, கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கோசரம் கொஞ்சம் ப சரி சரி சார்.
நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன் விடுங்க. சரியா?
சரி sir. Okay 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 sir.
Okay.
Okay.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.